வனமாலி கதிசாங்கி சங்கீ சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணோ வாசுதேவோபி ரக்ஷது. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ வைகுண்டநாதன் அங்கே திருப்பார் கடலிலே சயனிச்சென்றிருக்கார். மகாலட்சுமி தாயார் சுவாமியோடைய திருப்பாதங்களை ஸ்பரிசம் பண்ணிண்டு கேட்குறாளாம், ஒவ்வொரு அவதாரமாக நீங்கள் எடுத்து இப்போ கலியுகம் கலியுகம் நடந்துட்டுருக்கு. இந்த கலியுகத்திலே நிறைய பக்தாளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக பல திவ்ய கஷேத்திரங்கள்ல எல்லாம் நீங்கள் இருக்க. இப்போ ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நீங்கள் வரதராஜ சுவாமியாக எழுந்தருளி ஒரு பிரத்யேகமான ஒரு கஷேத்திரத்தில் நீங்கள் அங்கே அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிண்டாளாம், விஜாபனம் கொடுக்குறாளாம். உடனே சுவாமி கேட்குறாராம், தேவி எப்போவுமே ஏதாவது ஒரு இடத்துக்கு அவதாரம் பண்ணணுன்னா நான் உடனே அங்கே கிளம்பிடுவேன், தேவைப்படும் போது அந்த அவதாரத்தில் உன்னையும் நான் கூட்டுப்பேன். இப்போ பக்தாளுக்காக சிபாரிசு பண்ணக்கூடிய அளவுக்கு நீயே சொல்லியிருக்கே அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு வசந்தமான க்ஷேத்திரம் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பரதகண்டம்தான். இந்த பரதகண்டத்திலே இங்கே நீங்கள் வரதராஜனாக எழுந்தருளணும், வரதராஜ சுவாமியாக எழுந்தருளி அங்கே ஸ்ரீதேவி பூதேவியாக தேவிமார்கள் வந்து அனுகிரகம் பண்ணி இருக்கணும். பக்தாளாம் உங்களை பார்க்கிற மாத்திரத்திலேயே அவளுக்கு அவளுடைய பிரார்த்தனைகள்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுண்டாளாம். அப்போ சொன்னாலாம் தேவி மகாலட்சுமி தாயார் என்ன சொன்னா, அங்கே ஜமதக்னி முனிவர் அந்த க்ஷேத்திரத்துக்கு அந்த பிரத்யேகமான இடத்துக்கு ஜமதக்னி முனிவர் அங்கே வந்திருக்கார், தபஸ் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு வசந்த க்ஷேத்திரம் அது அப்படின்னாராம். அதுக்கு அடுத்தபடியாக மகா அவதார் பாபாஜி அவரும் அங்கே வந்து தரிசனம் பண்ணி பக்தாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு யோக தியானத்திலே மகா அவதார் பாபாஜி அங்கே கொஞ்ச நேரம் இருந்திருக்கார். அப்படிப்பட்ட ஒரு வசந்தமான இடமாக வரதராஜன் பேட்டை அப்படின்னு ஒரு இடத்துல நீங்க அங்க போய் அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொன்னாலாம். தேவி சொன்னா நான் உங்க போகாம இருக்க முடியுமா? அவசியம் நாம ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அங்கே வரதராஜ சுவாமியாக நாங்க எழுந்தருளி அருள்பாலிப்போம் அப்படின்னு சொல்லி சுவாமி அங்கே சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டாராம் மகாலட்சுமி தாயாருக்கு. உடனே அங்கே வந்து சுவாமி பிரத்யக்ஷமாக அங்கே வந்தாராம். அங்கே சுவாமி வந்த உடனே அங்கே ஹோமங்கள்லாம் அதுவே ஜுவாலைகள்லாம் தானாக ஜுவாலைகள் உற்பத்தியார்தான். அங்கே ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம் எல்லாம் பண்டிதர்கள்லாம் நிறைய பேர் அதை சொல்லிட்டு இருக்காளாம். அடுத்த க்ஷணமே அங்க பார்த்தேன்னா கற்பக விருட்சம், அந்த இடத்துல ஒரு கற்பக விருட்சம் மாயையாக அங்கே இருக்காம். எப்படி கற்பக விருட்சம் அந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எல்லாருக்கும் கற்பக விருட்சமாக அங்கே தனம் தானியம் எல்லாமே அவளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடமாக அந்த இடத்துல கற்பக விருட்சமும் மாரியாக இருந்து தரிசனம் கொடுத்துட்டு இருந்துதான். அப்படி ஒரு இடத்துல சுவாமி அங்கே வரதராஜ சுவாமியாக அங்கே ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அங்கே இருந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கார். இப்பவும் நீங்க அந்த இடத்துக்கு போனேன்னா எப்படி போகணும் அப்படின்றதே அடியேன் சொல்றோம். இங்கே பாண்டிச்சேரிக்கு அடுத்தபடியாக நீங்க கடலூர், கடலூருக்கு அடுத்தபடியாக நீங்க குறிஞ்சிப்பாடி அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த குறிஞ்சிப்பாடிக்கு போய் அங்கே வரதராஜன் பேட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலே அங்கே ஆட்டோகெல்லாம் வரும். நீங்கள் ஆட்டோவில் போய் அங்கே தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிராம பிரதேசமாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜமதக்னி முனிவர் தவம் பண்ண இடம், மகா அவதார் பாபாஜி அங்கே பிரத்யக்ஷமாக தபஸ் பண்ண இடம். அப்படிப்பட்ட ஒரு வசதியான க்ஷேத்திரம் அது. அந்த க்ஷேத்திரத்திலே இப்பவும் நீங்க அங்க போய் தரிசனம் பண்ணலாம். அந்த தரிசனம் பண்ணும்போது நீங்கள் அங்கே யாராவது அங்கே அந்த க்ஷேத்திரத்துக்கு கிளம்பியாச்சு, நான் இப்போ அங்கே போய் க்ஷேத்திரத்துக்கு போய் தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னு யாராவது அபிமானம் இருந்தால் அடியனுடைய நம்பர் நம்ம இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த டிஸ்கிரிப்ஷன்லே அடியனுடைய நம்பரை பார்த்து அந்த எந்த இடம் யாரை காண்டாக்ட் பண்ணணும், அந்த இடத்துல இருக்கிற பட்டாச்சாரியாருடைய phone Number கொடுத்தா தேவையில்லைன்றதை கேட்டேன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு நீங்கள் சொன்னேன்னா நான் அந்த பட்டாச்சாரியாருடைய நம்பரை கொடுக்குறேன். அவர் உங்களுக்கு நல்லபடியாக தரிசனம் பண்ணி வைப்பார். எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறக்கூடிய இடம். அப்படியே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமி அங்கே யார் யாருக்கெல்லாம் நிலப்பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் வறுமையிலே தரித்திரம் இருக்கிற இடத்துல அங்கே மகாலட்சுமி அருள் புரிவாள். அப்படிப்பட்ட ஒரு வசதியான இடம். இங்க போய் சேவிச்சுட்டு வந்தாலே அவ்வளோ அற்புதம். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் இன்னும் வீடு வாங்க முடியல, இன்னும் மனைவிமார்கள் இன்னும் அமையல, கல்யாணமாகி இன்னும் கல்யாணம் இன்னும் ஆகலை, தாமதம் ஆகிண்டே இருக்கு அப்படின்றவாளும், அதே மாதிரி கல்யாணம் ஆகி இன்னும் சந்தானம் குழந்தைகள் இன்னும் வரலை அப்படின்னு யாரு சொல்லிட்டு இருக்காளோ, அவெல்லாம் மனசு கஷ்டப்பட்டு இருக்காளோ, அவ அத்தனை பேருமே இந்த இடத்துக்கு அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அங்கே இருக்கிற இடத்துலயே நீங்க அங்கேருந்து மேற்கால பார்க்கும்போது அங்க ஒரு விமானம் உங்களுக்கு தரிசனத்துக்கு தெரியும். அந்த விமானத்திலேயே உங்களுக்கு அற்புதமாக அங்க ஒரு பக்ஷி தரிசனமும் தெரியும். அதெல்லாம் ரொம்ப சே ஏற்றமாக இருக்கும், ரொம்ப அவ்வளோ விசேஷம். அப் அந்த விமானம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து மனசார நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது நல்லபடியாக நடக்கும். அந்த சுவாமிக்கு அங்கு சனகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொண்டை கடலை, அந்த கொண்ட கடலையே அங்கே சமர்ப்பிச்சு அது கொண்ட கடலையே நீங்க அங்கே சுண்டலாக செய்து அங்கே இருக்கிறவாளுக்கு விநியோகம் பண்ணலாம். பானகம் இருந்தால் ஒரு வெல்லம் சுக்கு அதெல்லாம் பானகத்துக்கு என்ன வேணும்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த பானகத்துக்கு அங்கே பானகம் இது பண்ணி பெருமாளுக்கு அம்சி பண்ணி நீங்கள் அங்கே விநியோகம் பண்ணால் அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த இடத்திலே தீபம் ரெண்டு தீபங்கள் ஏற்றி வைக்கணும். அப்படி ரெண்டு தீபங்கள் ஏற்றி வச்சால் அவ்வளோ விசேஷம். இந்த தீபத்துக்கு உண்டானது இந்த பூஜை பொருள்கள் எல்லாம் உங்கள் இடத்துலேருந்தே நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா கிராம பகுதியாக இருக்கிறதுனாலே இதெல்லாம் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அதை எதிர்பார்ப்பது அப்படின்றது இல்லாத காரியமாக இருக்கும். அதனாலே அவசியம் நீங்கள் உங்கள் இடத்துலேருந்து போகும்போதே தீபத்துக்கு ஏற்ற வேண்டிய சமாச்சாரங்கள், பானகத்துக்கு உண்டான சமாச்சாரங்கள், சனகம்னு சொல்லக்கூடிய கொண்ட கடலை அதை எடுத்துட்டு அதெல்லாம் எடுத்துட்டு போகலாம். அவ்வளோ ஒரு விசேஷம் அங்கே. அதே மாதிரி இந்த கொண்டக்கடலையே யாருக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவெல்லாம் அந்த இடத்திலே அந்த கொண்டக்கடலையே அங்கே ஜலத்தில் ஊற வச்சு அந்த கொண்டக்கடலையே அந்த வஸ்திரத்திலே ஸ்திரீ அந்த வஸ்திரத்திலே வச்சு பெருமாள் கிட்டேருந்து அங்கே வாங்கின துளசியும் சேர்த்து வச்சுட்டு ஒரு ராத்திரி அந்த இடத்தை விட்டு அங்கே கொஞ்ச நேரம் ஒரு நாழிகை அங்கே தங்கிட்டு இருக்கணும். ஒரு ராத்திரி தங்க சொல்லலை, ஒரு நாழிகை அந்த கோயில கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா அவருடைய ஆத்துக்கு வந்துட்டு அங்கே அவ படுத்துக்கிற சயன வஸ்து தலகாணி இருக்கே அதுக்கு கீழே இந்த கொண்டக்கடலையே நீங்க இங்க வஸ்துல வாங்கிட்டேலே அதை அங்க வச்சுட்டு படுக்கும்போது உங்களுக்கு நல்லபடியாக சந்தான விருத்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சுவாமியை போய் தரிசனம் பண்ணுங்கோ அவசியம். அப்படிப்பட்ட சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் வரதராஜன் பேட்டை அப்படின்னு அயன் குறிஞ்சிப்பாடி அப்படின்னு பேரு. அந்த இடத்துக்கு பேரு அயன் குறிஞ்சிப்பாடி அப்படின்னு பேரு. நீங்க இன்டர்நெட்ல போட்டு பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த இடத்துக்கு நீங்க யார் போறீங்களோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்கோ. பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு விவரத்தை கொடுத்தேன்னா நான் அந்த கோவில் பட்டாச்சாரியாருடைய பெயர், அவருடைய phone Number இதெல்லாம் கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அந்த கோவிலில் இருக்கிற எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கு, ரொம்ப தாத்பரியமாக. அதாவது ஒரு ஜமதக்னி மகரிஷியும் அந்த மகா அவதார் பாபாஜியும் வந்து கா அவருடைய பாதங்கள் ஸ்பரிசம் பட்ட இடம் அப்படின்றதுனாலே எல்லாரும் அவசியம் இதை இந்த க்ஷேத்திரத்தை எல்லோரும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கவிதார்கி சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.